அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் கமலாவின் வணக்கங்கள். இன்னைக்கு நான் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் எழுதிய மலருங்கள் அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து உங்களுக்கு எது நல்ல நேரம் அப்படிங்கிற டாபிக்ல இவர் சொல்லிருந்ததாங்க நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆறு பாயிண்ட் அவர் சொன்னதை பற்றி நான் சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, நீங்க என்னவா ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய எண்ணம். ஆனா நீங்க எல்லோருமே நல்லா உழைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனா நல்லா உழைக்கணும், ஆனா புத்திசாலித்தனமா உழைக்கணும். ஒரு நாள்ல உச்சப்பொழுது அப்படின்னு இருக்கு. அந்த சமயத்துல நீங்க உழைத்தால் போதும், நாள் முழுக்க உழைக்கணும் தேவையில்லை. ஹலோ ஹலோ உச்சப்பொழுது என்ன அப்படின்னு நீங்க பஞ்சாங்கமெல்லாம் பார்க்க வேண்டாம், நானே சொல்றேன். வாங்க, முதல் பாயிண்ட் உச்சப்பொழுது. ஒரு நாளைக்கு நீங்க காலையில எழுந்துட்டாங்க, நீங்க உற்சாகமா சந்தோஷமா பரபர பரப்பரன்னு ஒரு வேலை செய்தேன்னு சொல்லிட்டு பத்து வேலை நீங்க செய்துக்கிட்டே இருப்பீங்க. இது எல்லா மனிதருக்குள்ளும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ஒவ்வொரு நாளும். இது உடலியல் உளவியல் சேர்ந்தது தாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு நேரம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த நேரத்துல அன்னைக்குள்ள முக்கியமான காரியத்தை நீங்க திட்டமிட்டு செய்தால் போதும். அதுவே சொல்ல போனா உங்களுக்கு நல்ல நேரம். ரெண்டாவது, கண்மூடி பாருங்கள். நீங்க ஒரு இலக்கு இலக்கு வச்சு அதில் நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னாங்க உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்க கண் மூடி ஒரு காட்சியாக பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க வேலை விஷயமா ஒரு ரயில்ல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சமயத்துல உங்களுடைய வேலைகள் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு அந்த சிறப்பை கொண்டாடுறதுக்காக நீங்க விமானத்துல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பயணம் பண்ணி அங்க போய் சேர்ந்து உங்களுடைய இலக்குகள் நிறைவேறி நீங்க வெற்றியாக கொண்டாடி பரிசுகள்லாம் பெற்று பாராட்டுகள்லாம் பெறுகிறீர்கள் அப்படின்னு நீங்க கண்மூடி நீங்க காட்சியா பார்க்கும்போது அது உங்களுக்கு நல்ல நேரமாக அமையும். ஏன்னாக்க வாழ்க்கை என்பது எண்ணங்கள், எண்ணங்கள் தான் வாழ்க்கை. உங்கள் எண்ணங்கள் சிறப்பாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மூணாவது, உறுதி செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். இப்ப எப்போதுமே எல்லாருமே எல்லாத்தையும் எப்போதும் செய்ய செய்து விட மாட்டாங்க. அதனால உதாரணத்துக்கு நீங்க ஒரு நண்பருக்கோ இல்லை யாருக்கோ முக்கியமான ஒரு லெட்டர் போடுறீங்க, தபால் மின்னஞ்சல் மூலியமோ இல்லை கொரியர் மூலியமோ நீங்க அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்களுக்கு உடனே போய் சேர்ந்தாலும் கூட அவங்க எல்லாருமே இதை உடனே பிரித்து பார்த்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது.
அதனால நீங்க உங்க தபால் அனுப்பிச்ச விஷயங்களை ஒரு குறுஞ்செய்தி மூலம் அவங்களுக்கு முதல்ல அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து சேர்ந்துதா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் அதனுடைய விஷயங்கள்லாம் நீங்க பார்த்தீங்களா, பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்க நாசுக்கா பேசி இனிமையா பேசி அவங்களுடைய கேள்விகளுக்கு பதிலெல்லாம் உங்களால் வாங்க முடியும். அப்படி நீங்க உங்களை உறுதி செய்து கொண்டு அவர்களுடன் பேசினால் உங்களுக்கு அதுவே சிறந்த நேரம் அப்படின்னு சொல்றாரு இவர். நாலாவது, தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு பழக்கம் ஆரம்பிச்சு அதில் உங்களுக்கு நன்மை முடிஞ்சாக்க அதை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னாக்க பல நன்மைகள் தர பழக்கங்களை நாம ஏதோ ஒரு இந்த வாழ்க்கை முறைப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை நம்ம கைவிட்டுடுறோம். அதனால நம்மளுடைய நன்மைகள்லாம் போயிடுறது. ஏதோ சின்னதோ பெருசோ நன்மை தரக்கூடிய எந்த விஷயங்களானாலும் எந்த பழக்கங்களானாலும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அதுவே உங்களுக்கு நல்ல நேரம். அஞ்சாவதாக உங்களுடைய வளர்ச்சியில் பிறருடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப நீங்க உங்களோட எடையை குறைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாக்க நீங்க உடற்பயிற்சி செய்வீங்க, யோகா பண்ணுவீங்க, நடைப்பயிற்சி செய்வீங்க, இப்படி பலதும் செய்து டயட்ல இருப்பீங்க. இப்படி பலதும் செய்து உங்களோட எடை குறைஞ்சிருக்கு அப்படின்னு உங்களால் அது யூகிக்க முடியும். வெயிட் மிஷினில் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம கூட உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் உங்களை வாழ்க்கையும் உங்களோட அணுகுமுறையும் உங்கள்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பிறருடைய பழக்க வழக்கங்கள் அணுகுமுறை உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் போதும். அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கொண்டு சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம். இதுவே உங்களுக்குரிய சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்க. ஆறாவதாக, ஒரு நாள் ஒரு நாளை திட்டமிடுங்கள். ஒரு நாள் அப்படிங்கிறது பல மணி நேரம், பல மணி துளிகள், பகலாய் இரவாய் இப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள்ல இருக்குங்க. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க உங்களுக்கான நேரத்தை ஒரு ஒன்று இந்த இந்த மூணு மணி நேரம் நாங்கள் குழந்தைகளோட விளையாடுவோம், அடுத்த மூணு மணி நேரம் நம்மளுடைய ஆஃபீஸ் விஷயமான உள்ள வேலைகளெல்லாம் கவனிப்போம், அடுத்த மூணு மணி நேரம் ஓய்வெடுத்துக் கொள்கிறது, அடுத்த மூணு மணி நேரம் நம்ம படிக்கிறதுக்கு கொள்ளது. இப்படி குழந்தைகள் படிக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் கூட இந்த பலவிதமான சப்ஜெக்ட் படிக்கிறாங்களே, ஒரு ஒரு குத்து மதிப்பாக மதிப்பெண் வச்சுட்டு இவங்க எல்லாத்தையும் இப்படி படித்து நம்ம செஞ்சாக்க இந்த ஒரு நாள் என்பது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பலவிதமான சிறப்பான செய்திகளை செய்யறதுக்கு நமக்கு உகந்ததாக இருக்கும். அப்படி செய்தால் உங்களுக்கு வெற்றி தரும் நேரம் அந்த சிறந்த நேரமாகவே அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ஆறு பழக்கங்களையும் நாம் எல்லோரும் மேற்கொண்டு செயல்பட்டால் நாம் வெற்றி பெறுவதற்கு இதுவே சிறந்த நேரம். எல்லோரும் வெற்றி பெற்ற இந்த ஆறு நிகழ்ச்சிகளையும் தொடருங்கள், வெற்றி பெறுங்கள். இதுவே சிறந்த நேரம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.